கொண்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய 24ஆம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அங்கதான் யார் அந்த சார், யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள், என்னை பொறுத்தவரை அவர்களும். இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் யார் அந்த சார், அதே கேள்வியை திரும்ப நம்ம கேட்கிறோம், முதல்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் என்ன, இதெல்லாமே ஓப்பன் சிடிஆர் கால்ஸ். இந்த சிடிஆர்லாம் பார்த்தீங்கன்னா 3 செகண்ட் பேசுறாங்க, அண்ணே வாட்ஸ்அப்பில் வாங்கிறார். வாட்ஸ்அப் நம்மகிட்ட இல்லை, அது காவல்துறையிட்டு இருக்கு. ஐபிடிஆர்னு அது தனியாக ஒன்று போட்டு அவங்க எடுப்பாங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் என்ன பேசுனாங்க தெரியாது. நான் சொல்வதெல்லாம் நேரடியாக தொலைபேசியில் ஓப்பன் டாக் பேசியிருக்கக்கூடிய கால். ஐபிடிஆர் அக்சஸ் நம்மகிட்ட இல்லைங்க, அது காவல்துறையிட்டு இருக்கும். ஸோ யார் இன்டர்நெட் ஃபோன் கால் பண்ணது, சாதாரணமாகவே நம்மளே வாட்ஸ்அப்பில் தானே பேசுகிறோம். ஸோ எத்தனையோ கால் இதில் பார்த்தீங்கன்னா 3 செகண்ட் 4 செகண்ட் பேசின கால் என்ன, அண்ணே வணக்கண்ணே கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் வாங்க. கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். அந்த தெளிவை முதலமைச்சர் சொல்லாம எதுக்கு நாடகம் போடுறார்? முதலமைச்சராக ஒரு பக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இன்னொரு பக்கம் இருக்குல்ல. முதலமைச்சருக்கு 2 பொறுப்புகள், 2 பதவிகள் இருக்கு. கட்சி இன்வால்வ் ஆயிருக்கு, முதல்ல இருந்து இன்வால்வ் ஆயிருக்கு, காவல்துறை அதிகாரிகள் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இவ்வளவு தொலைபேசி அழைப்புகள். இங்க கேட்கலாம், இல்ல இல்ல அண்ணாமலை என்ன நீங்க சும்மா சொல்றீங்க. சரி, கோட்டூர் சண்முகம் அவர்களும் மா சுப்பிரமணியம் அவங்களும் டெய்லி பேசிக்கிறாங்களா? டெய்லி பேசிக்கிறாங்கன்னா நான் சொன்ன 24ஆம் தேதியை 2 முறை பேசிக்கிட்டாங்க. அதன் பிறகு 6 நாட்கள் அவங்க பேசிக்கொள்ளவே இல்லை. இவங்க டெய்லி பேசுற ஆட்கள் கிடையாது. 24ஆம் தேதி பேசிய பிறகு இவங்க திரும்ப பேசினாங்களான்னு ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் இவங்க பேசல. அதனால் 24ஆம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அங்கதான் யார் அந்த சார் ஒளிஞ்சிருக்கிறார். அதனால் இது தொடரும். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன எதற்கும் பயப்பட போவது கிடையாது. ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், அதனை கையில எடுத்திருக்கேன், உடும்பு புடியாக பிடித்து கடைசி வரை போக போறேன். நான் சாட்டையால் அடித்து கொண்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய சகோதரனாக. எனக்கு ஒரு சகோதரி, அந்த சகோதரிக்கு ஒரு சகோதரன் இருந்தா 2 பேருக்கும் என்ன வழி ஏற்பட்டிருக்குமோ அதைத்தான் நான் செஞ்சேன். ஆனால் தொடர்ந்து கேள்விகள் கேட்போம், இதை நம்ம விட போறதில்லை. இதுக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க. அடுத்து நான் 48 மணி நேரம் கழித்து மறுபடியும் அடுத்த விஷயத்தோடு பேசுவோம். அதனால் முதலமைச்சர் அவர்களே பதில் சொல்லுங்க. இத்தனை பேர் இவ்வளவு குழப்பத்துல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அக்யூஸ்டு, எங்களுக்கு வேற யாரும் தெரியாது. இந்த ஆள் அவ்வளவு தைரியமா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இடத்தை செலக்ட் பண்றான், இந்த இடம்னு தெரியுது, அந்த இடத்தை ரெடியா உட்கார்ந்துருக்கான் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவன் குற்றமே எங்க செய்யலீங்களா? இது யாராச்சும் நம்புவாங்களா?
அவ்வளவு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு எஃப்ஐஆர் படிக்கும் போதே தெரியுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர் வேற எந்த தாக்குதலையும் ஈடுபடவில்லை. அப்ப மே 14ஆம் தேதி போட்ட வழக்கு என்ன சார்? யார் அந்த விக்டம்? அண்ணா பல்கலைக்கழக மாணவியை விக்டுமா? இல்லை இதே ஞானசேகரன் இன்னொரு இடத்துல இருந்தாரா? அதனால் கேள்விகள் தொடர்ந்து கேட்போம். இவங்க ஆளுங்கட்சியினுடைய யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, பதவிகளை யார் தவறாக பயன்படுத்தினாங்க, காவல்துறையுடைய கையை யார் கட்டி போட்டார்கள், 24ஆம் தேதி ஞானசேகரனை வெளியே கொண்டு வந்து குரூஷியல் எவிடன்ஸ் அளிப்பதற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள், என்னை பொறுத்தவரை அவர்களும் குற்றவாளிகள் தான்.